Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஒரு 2 நாள் முன்னாடி வந்து நயன்தாரா ஒரு அறிக்கை விட்டாங்க. அதில் வந்து தனுஷ் அவர்களை இந்த வார்த்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இயல்பாக சொல்லணும்னா பிறரோட துன்பத்தில் நீங்கள் சந்தோஷப்படுறதுங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் இருக்குது.
இந்த பிரச்சனையை வச்சுக்குவோம், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலையை பேசுவோம். அதுதான் நமக்கானது. இப்போ நீங்களும் நானும் பழகுறோம், நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னா நான் கொடுத்துருவேன், அவ்வளோதானே இயல்பு. உங்களுக்கும் எனக்கும் சரியாக இல்லை அப்படின்னும் போது அதற்கு பதில் சொல்லாமல் ஆனால் சொல்கிறது. இப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி நம்ம கேட்டோம் கொடுக்கல ரைட்டு அப்படின்னு போகிறது ஒரு யதார்த்த மனநிலை. ஆனால் நீங்கள் இப்போ வேற ஒரு மனநிலை எடுக்கிறீங்க. நான் கேட்டு நீ கொடுக்கலல்ல, அப்போ உன்னை வந்து நீ யார், நீ எப்படி வந்த, உங்கள்கிட்ட இருக்கிற தப்பெல்லாம் என்ன, அதையெல்லாம் சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு மனநிலை ஆரம்பிக்கிறது. இப்போ இதை பப்ளிக்கில் எழுதும்போது இதை பார்த்து யார் கஷ்டப்படுவா? யாரோ ஒரு எக்ஸ் கஷ்டப்படுவார். இந்த எக்ஸ் கஷ்டப்படுறதை பார்த்து ஒய் இப்போ சந்தோஷப்படுறாங்கல்ல, அதனே எழுதுனதுக்கு அர்த்தம். இப்போ அதுவும் அதே மனநிலை தான். என்னமோ உங்கள்கிட்ட தான் அது இருக்குன்றது இல்லை, உங்கள்கிட்ட அது இருக்குன்னு சொல்லும் போதே அது என்கிட்டயே இருக்குது. அதனால் இந்த மனநிலை தான் இங்கே பிரச்சனை. பொதுவாக சொல்லுவாங்க, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடணும், கூத்தாடி ரெண்டு பட்டா ஊருக்கே கொண்டாடுறது. சந்தோஷத்தில் மிகப்பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அது என்னங்க 3 செகண்ட் கேட்குறீங்க, மொத்தமாக எடுத்துங்க அப்படின்றதுக்கும், உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அடுத்து நீங்கள் எந்த படத்துலனாலும் என்னை கூப்பிடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் இந்த மனநிலைக்கான தீர்வு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Schadenfreude அப்படின்னு ஒரு 2 நாள் முன்னாடி வந்து நயன்தாரா ஒரு அறிக்கை விட்டாங்க. அதில் வந்து தனுஷ் அவர்களை இந்த வார்த்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது பார்த்தா இங்கிலீஷ் கிடையாதுப்பா, ஜெர்மன்பா அப்படின்னாங்க. ஓ, ஜெர்மன்லேருந்துலாம் எடுத்து வந்து ஒருத்தரை சொல்கிறாங்களே அப்படின்னு எடுத்து பார்த்தா அதில் வந்து நிறைய அர்த்தங்கள் போட்டிருந்துச்சு. அதை வந்து இயல்பாக சொல்லணும்னா பிறரோட துன்பத்தில் நீங்கள் சந்தோஷப்படுறதுங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் இருக்குது. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இந்த அளவுக்கு கோபம் கொண்டு அவங்க பேசுகிறதுக்கான காரணம் அந்த 3 நொடிக்கு 10 கோடி ரூபா கேட்டுட்டாரே, அப்படி என்ன கோபம்? இது என்ன மனநிலை? ஒரு 2 வருஷமாக என்ஓசி கொடுக்காம இவ்வளோ அதோட வெளிப்பாடுன்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அறிக்கை.
இப்போது இந்த பிரச்சனையை வச்சுக்குவோம், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலையை பேசுவோம். அதுதான் நமக்கானது.
ஓகே.
இப்போது ஃபஸ்ட்டு வந்து இதனுடைய ஆரம்ப புள்ளின்னு எடுத்திங்கன்னா, இதை கேட்கறதுக்கு 2 வருஷமாக ஒருத்தர் பேசாமல் இருக்கார். இந்த 2 வருஷமாக பேசாமல் இருக்காருன்ற ஒரு மனநிலை பதில் மனநிலை. இப்போ நீங்களும் நானும் பழகுறோம், நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னா நான் கொடுத்துருவேன், அவ்வளோதானே இயல்பு. உங்களுக்கும் எனக்கும் சரியாக இருக்குன்னா நான் உடனே கொடுத்துருவேன், இது இயல்பு. உங்களுக்கும் எனக்கும் சரியாக இல்லை அப்படின்னும் போது அதற்கு பதில் சொல்லாமல் ஆனால் சொல்கிறது, அதுதான் கொடுக்காம பேசாமல் வச்சுருக்கிறது. ஒரு ரொம்ப நாகரிகமாக இருக்கிறவங்க வந்து நம்ம கேட்டோம் கொடுக்கல தேவையில்லைன்ட்டு போயிடுவாங்க.
ஒரு மனநிலை பதில் மனநிலை. நீங்கள் கேட்டீங்க, நான் கொடுக்கல, ஆனால் பதிலும் சொல்லலை, எனக்கு விருப்பம் இல்லை, நான் எவ்வளோ நேரம் வேணாலும் இருப்பேன், எவ்வளோ நாள் வேணாலும் இருப்பேன் பதில் சொல்லாமல். ஏன்னா என்னது, இப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி நம்ம கேட்டோம் கொடுக்கல ரைட்டு அப்படின்னு போகிறது ஒரு யதார்த்த மனநிலை. ஆனால் நீங்கள் இப்போ வேறு ஒரு மனநிலை எடுக்கிறீங்க. நான் கேட்டு நீ கொடுக்கலல்ல, அப்போ உன்னை வந்து நீ யார், நீ எப்படி வந்த, உங்கள்கிட்ட இருக்கிற தப்பெல்லாம் என்ன, அதையெல்லாம் சொல்லிடுவோம், பப்ளிக்கில் பேசிடுவோம் அப்படின்னு ஒரு மனநிலை ஆரம்பிக்கிறது. இப்படி ஒரு மனநிலையை வந்து ஆரம்பித்து வைக்கிறது. இந்த மனநிலையே பிரச்சனைக்குரிய மனநிலை முதல்ல. இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, அவங்க அவங்க அந்த மாதிரி சொல்லும்போதே சொல்கிற ஒரு மனநிலை என்னென்னா, பிறரோட துன்பத்தில் வந்து இன்பம் காண்றது. இப்போ எனக்கு நான் ஒன்று கேட்டு நான் அதை நீங்கள் கொடுக்காதவரை நான் கஷ்டப்படுவேன்ல, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிற மனநிலை எவ்வளவு ஈக்குவலோ அதுக்கு ஈக்குவலாக இதை பப்ளிக்கில் எழுதுறது. இப்போ இதை பப்ளிக்கில் எழுதும்போது இதை பார்த்து யார் கஷ்டப்படுவா? யாரோ ஒரு எக்ஸ் கஷ்டப்படுவார். இந்த எக்ஸ் கஷ்டப்படுறதை பார்த்து ஒய் இப்போ சந்தோஷப்படுறாங்களே, அதனே எழுதுனதுக்கு அர்த்தம். அப்போ அதுவும் அதே மனநிலை தான்.
கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான்
அதனால் என்னமோ உங்கள்கிட்ட தான் அது இருக்குன்றது இல்லை, உங்கள்கிட்ட அது இருக்குன்னு சொல்லும் போதே அது என்கிட்டயே இருக்குது. அதனால் இந்த மனநிலை தான் இங்கே பிரச்சனை. இது புரிதல் சரியாக இருந்தால் இதுக்கு இடம் இல்லை, புரிதல் சரியில்லைன்னா இந்த மாதிரி மனநிலைகள்லாம் வந்துடும். இதில் வந்து நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன்ற மனநிலை ஒன்று. உன்னை என்னை வந்து, அதாவது நான் கஷ்டப்படுறதை பார்த்து நீ சந்தோஷப்பட்டல்ல, இப்போ உன்னை கஷ்டப்படுத்துகிறேன்னா இல்லையா பார், படுத்திட்டேனா, ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து படுத்திட்டேனா, இப்போ எல்லோரும் உன்னை பற்றி வேறு மாதிரி பேசுகிறாங்களா, அதை பார்க்கும்போது நான் சந்தோஷமாக இருப்பேன். ரெண்டும் ஒன்று தான். அதனால் இது வந்து யார் சரி தப்புக்குள்ளேயே இல்லை. இந்த மனநிலையை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மனநிலையில் ஏகப்பட்ட மன முறிவுகள் நடக்குது, டிவோர்ஸஸ்.
தனிப்பட்ட வாழ்க்கையில்.
ஆமாம், நம்ம ஆச்சரியமாக வந்து ரெண்டு நடிகர்களுக்கு இடையிலன்னு பேசுகிறோம். ஆனால் இதே மனநிலை தான் காரணம் பல பேருடைய மன முறிவு, டிவோர்ஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கணவரோட அம்மா வந்திருப்பாங்க அல்லது அப்பா வந்திருப்பாங்க. அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு வாங்க. என்ன டைம் சொல்லுவாங்கன்னா, எக்ஸாக்டாக மனைவி எப்போ வந்து வெளியில் போகலான்னு சொன்னாங்களோ அதே டைம் சொல்லியிருப்பாங்க. தெரியாமல் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து சாயந்தரம் 7 மணிக்கு கடைக்கு போகணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க சாயந்தரம் 7 மணிக்கு கோயிலுக்கு போகலாம் பாருங்க. இப்போ கணவர் வந்து ரெண்டுத்துக்கும் இடையில அம்மா எப்பாவது வர்றவங்க போயிடுவோம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவார். இப்போ கோயிலுக்கு போகிறது அப்படின்னு வரும்போது நான் வந்து கடைக்கு போகணும்னு நினச்சேன், என்ன நீ கூப்பிட்டு போயிருக்கலாம், கூப்பிட்டு போகல, அவங்க கூப்பிட்டதை ஹானர் பண்ணிட்டேன், போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்துட்டேன், ரைட் பரவாயில்ல. வந்தால் நீ என்ன பண்ணணும்? போகிறதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணியிருக்கணும்? என்கிட்ட சாரி கேட்டிருக்கணும், சொல்லியிருக்கணும், அம்மா அந்த மாதிரி போயிட்டு வந்துடுறேன், நம்ம நாளைக்கு போகலாம், இப்படி. இது சாதாரண மனநிலை. ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டு வந்துடுது. அப்போ இவங்க கேட்டாங்கன்னா அம்மா வந்துட்டாங்க புரிஞ்சுக்க வேண்டியது தானே அப்படின்றது. இன்னொரு மனநிலை இருக்குது. என்ன மனநிலைனா, உன் கூட வரலான்னு தான் இருந்தேன், ஆனால் அன்னைக்கு ஒன்று பேசினல்ல, இரு, அம்மா காரணம் ஜம்முன்னு கிடச்சது இன்னைக்கு, அதை வந்து இன்னைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு போகிறது. இதுதான் இப்போ இது நடந்துருச்சா? இப்போ இவங்க அடி வாங்கினவங்க, இப்போ அந்த 3 நிமிஷ கிளிப்பு 3 செகண்ட் கிளிப்பு கிடைக்கலன்னொடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுல்ல, அது ரெஸ்பான்ஸு. அது மாதிரி இவங்க இப்போ என் கூட வரேன்னு சொல்லிவிட்டு அம்மா கூட போயிட்டல்ல, அடுத்து எங்கேயோ ஒரு இடம் கிடைக்கும் அவங்களுக்கு. இப்படி ஒரு கப்பல் வந்தாங்க. அதாவது எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறதுன்னு வாங்கல்ல, இப்படி இந்த மாதிரியான இந்த மனநிலையில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, பிரச்சனை சின்னது, இந்த நெயில் கட்டுரை எங்கே வச்ச அப்படின்னு கணவர் கேட்பார். உங்களுக்கு தெரியாதா? போய் தேடுங்க, பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே தானே 2 பேரும் வாழுறோம். அவர் தேடுவார்ல, தேடும்போது இந்த பக்கம் சிரிச்சிக்கிட்டு இருக்கிறது
ஆனா அவங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியும்.
தெரியும். தேடு, நான் வேலை பார்க்குறப்ப எப்படி இருக்க, போ தேடு. அப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், சாஃப்ட் ஹிட்லர் மனநிலை இது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஜெர்மன் வார்த்தையை அவங்க எழுதிட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக ஹிட்லர் இதனுடைய ஹார்டு வெர்ஷன் ஹிட்லர். அதாவது உங்களை உயிரோட எரிக்கிறது, அதை வெளியில் உட்காந்து பார்த்து கணக்கு போடுறது. இன்றைக்கி எவ்வளோ பேரை போய் எரிச்சிருக்கீங்க, வெரி குட், சூப்பர், நீங்கள் நல்லா வருவீங்க, உன்னை வந்து பதவி உயர்வு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு கொடுமை உண்டா? அதான் அங்கே நடந்தது. ஆஷ்விஷில், டக்காவில், அந்த கேம்ப்ஸ்லலாம் இதுதான் நடந்துச்சு. 10,000 ஜூஸை எரிச்சு கொண்டுட்டார். யார்? இவர். பதவி உயர்வு கொடு. இன்னொருத்தன் கஷ்டம்னா என்ன, ஆளே கிடையாது.
வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
ஆனால் அதை வந்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, செலிப்ரேட் பண்ணுறது. பதவி உயர்வெல்லாம் கொடுத்து, இதுக்காக மீட்டிங்லாம் போட்டு, யார் அதிகமாக கொண்டவங்களோ அவங்கள மேடைக்கு வர வச்சு, அவர் ஹிட்லர் கை கொடுத்து அவர் வந்து இது வந்து ஹார்டு சைடு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது சாஃப்ட் சைடு. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த உலகத்தில் ஒரே ஒரு ஹிட்லர் இருந்தார், அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறோம். ஆமாம், ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், ஹார்ஷ் இருக்கிறதுலே ஹார்ஷானாலும் அவர் தான் போயிட்டார், ரைட். ஆனால் வீட்டுக்கு வீடு ஏதோ ஒரு ஹிட்லர் சாஃப்டாக அமைதியாக அந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு.
செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
அப்படி தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை.
சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இருக்கும். இப்போ இது நடந்துருச்சா, அவங்க வந்து காரில் போகணும். யார்? மனைவி. அவங்க கார் சாவி தேடுவாங்க. இப்போ இவருக்கு தெரியும், தெரில இங்கே தானே இருக்க, தேடு, நீ இதே வீட்டில் தானே இருக்க. அவங்க காலையில் என்ன வார்த்தை சொன்னாங்களோ, என்ன டோனில் சொன்னாங்களோ அது அப்படியே வரும். இப்போ அவங்க கஷ்டப்பட்டு தேடிட்டு இருப்பாங்கல்ல, இப்போ காலையில் சொன்னதுக்கு தானே பதில் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்கல்ல, அதை தூரம் உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. தெரியும் இவருக்கு நல்லா, இதான் இருக்குது சாவி போய் எடுத்துக்கன்னு சொல்ல முடியாது. 3 செகண்ட்ஸ் கிளிப்பு கொடுக்க முடியாதுங்க, எவ்வளோ நேரம் ஆக போகுது? தேவையில்லைங்க, எவ்வளோ நேரம் ஆக போகுது?
தூக்கி எறியறதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்?
ரெண்டுமே நோ. அப்போ இந்த மனநிலை இது ஒரு அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே பயணிக்கிற, ஆனால் நமக்கு தெரியாமலேயே நம்மை வந்து வீழ்த்துகிற ஒரு மனநிலை.
நம்மளையே.
ஆமாம்மா, அதாவது பெரும்பாலான உறவுகளில் இந்த மனநிலை உண்டு. ஏட்டிக்கு போட்டின்னுவாங்க நம்ம ஊரில். நீ ஒன்று செஞ்சிட்டல்ல, என்னை கஷ்டப்படுத்திட்டல்ல. நீங்கள் இவ்வளோ படங்கள் வருது, எந்த படத்துலையாவது என்னை நீ வாழ வச்சல்ல, உன்னை நான் வாழ வைக்கிறேன்னா இல்லையா பாருன்னு எங்கே பார்க்குறீங்க படம்? ஒரு படமும் இருக்காது, ரொம்ப ரேர் அது. ஆனால் ரிவர்ஸில் வந்து எப்படி இருக்கும்னா, என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கணும்ல உன்னை, அதுதான் 3 மணி நேரம். இந்த அண்ணாமலைன்னு ஒரு படம் வந்தது. இந்த படத்தில் கடைசியில் அவர் நண்பரோட வீடை விற்கிற அளவுக்கு கொண்டு போய் அந்த வீட்டையே வாங்கி அந்த சொத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு ரஜினின்றவர் வந்து அம்மாவாக இருக்கிற மனோரமாட்ட சொல்லி நண்பர் அவர் சரத்பாபு அவர்கிட்ட போய் சேர்ற மாதிரி வரும். நல்லா கவனிங்க, இந்த இந்த கடைசி நல்ல மனநிலைக்கு வர்றதுக்கு 3 மணி நேரம் அந்த படம் வந்து வெஞ்சன்ஸ், பழி வாங்குகிற மனநிலையில் பயணிக்கும். அந்த படம் ஏதோ கடைசியில் அப்படி காமிச்சிருச்சு. ஆனால் நார்மலாக வந்து கடைசி வரை கொண்டு போய் கொல்ற வரை தான். அப்போ இந்த இந்த சாஃப்ட் ஹிட்லர் மனநிலையில் இவங்க 2 பேருக்கும் பிரச்சனை வருது. இவங்க 2 பேரும் இதையே அப்படியே செய்கிறாங்க, இதையே செஞ்சு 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 செஞ்சு. அதாவது சார், ஒரு கயிறை வெட்டினா கட்டிடலாம், திரும்ப யூஸ் ஆகிடும். அடிச்சுக்கிட்டே இருந்தா அவ்வளோதான்.
நெஞ்சு போயிடும்.
அது எதுக்கு பயன்படும்? அதுதான் இது. 2 பேரும் வராங்க, கவுன்சிலிங்கிட்ட வந்து உட்காடுறாங்க. இந்த மாதிரி இதுதான் எங்களுக்குள்ள அவங்க இதுதான் பிரச்சனைன்னு அவங்க சொல்ல, இவர் இப்படி பண்ணுறாரு சார், அவர் வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க சார்னா, எனக்கு இங்கேருந்து உட்காந்து பார்த்தா ஓகே, இது இந்த சாஃப்ட் ஹிட்லர் மனநிலை, இது ரைட்டு, ஏதோ போயிட்டுருக்கு. இப்போ நான் அவங்க எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. இப்போ என்னுடைய இது ஆரம்பிக்கணும். நான் அதான் முதல் கேள்வி கேட்டேன், நீங்கள் இப்போது வேலைக்கு எப்போ சேர்ந்தீங்க சொன்னார். இன்னைக்கு வர என்ன வளர்ந்துருக்கீங்க, எவ்வளோ வளர்ந்துருக்கேன், என்ன பர்சன்டேஜ்? அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி வச்சுங்களேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி 50,000 ரூபாயில சேர்ந்தேன், இன்றைக்கி ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்குவோம். ரைட்டு. உங்கள் மனைவி அவங்களும் என் கூடவே தான், அவங்களும் அதே மாதிரி வேலைக்கு. ரைட்டு. அவங்க எவ்வளோ? அவங்களும் இதே மாதிரி தான் சேர்ந்தாங்க, 50,000 ரூபா. இன்றைக்கி எவ்வளோ இருக்காங்க? ஒரு 75 80 ஏதோ இருக்காங்க. உங்களுக்கு ஏன் 50,000 ரூபாயிலேருந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு நான் வந்துட்டேன், உன்னை 1.5 லட்ச ரூபாய்க்கு வர வைக்கிறேனா இல்லையா பாருன்னு ஏன் தோணலை?
நீங்க கேட்ட முதல் கேள்வி.
ஏன் தோணலைன்னா அவர் முழிக்கிறார் அவர். இல்லை அது அது அவங்க திறமை என்னவோ அதுக்கு தான். கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்களுக்கு பழி வாங்குறது இல்லை. நாம் கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்களுக்கு பழி வாங்குற கப்புள் தான் மேட் ஃபார் ஈச் அதர். இங்கே மேட் ஃபார் ஈச் அதர்னால் வேறு என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்னை அப்படியே புரிஞ்சுக்குவார் அப்படின்னு, அதெல்லாம் இல்லை. நீங்கள் 10ன்னா உங்களை 100 ஆக்குற கப்புள். அதாவது மனைவி கிட்ட இருக்கிற திறமை 10ன்னா கணவன்கிட்ட வந்ததுக்கப்புறம் அது 100 ஆயிருக்கும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுல எப்படின்னா, மனைவிகிட்ட இருக்கிற திறமை 10ன்னா, ஓ நீ சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு பிடிக்கலையேன்னு அந்த 10 ஒன்றாக்குறது, இல்லைன்னா இல்லைன்னு ஆக்கிறது, வீட்டுக்குள்ளேயே முடக்கி போடுறதுன்னுவாங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார், இப்போ ஒன்றுமே இல்லை என் கையிலன்னுவாங்கல்ல. அதுதான் இந்த கேள்வி கேட்டதான் அவருக்கு ஒன்றும் புரியல. இந்த அம்மா கிட்ட கேட்டேன், அவர் வந்து அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டேன், இவங்கள்ட்ட கேட்டேன். அவர் வந்து வரும்போது என்னவா வந்தார்? அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ரைட்டு. நீங்கள்? நானும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அதுக்கப்புறம் என்னென்னலாம் படிச்சீங்க? சொன்னாங்க, ஒரு 5-6 கோர்ஸ் இதெல்லாம் படித்தேன். மொத்தமாக சொல்லுங்கள் எத்தனை கோர்ஸுங்க? ஒரு 6 கோர்ஸ் அளவுக்கு படித்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கி. ரைட். அவர் ஏன் 12 கோர்ஸ் படிக்க வைக்கல? உங்கள் கூட தானே, உங்கள் கூட தானே இருக்கார் பார்ட்னரு, சாகிற வரை உங்கள் கூட தானே இருக்க போகிறாரு. அவர் படித்தா நமக்கு நல்லது தானே. இப்போ இவர்கிட்ட கேட்டேன், அவங்க வளர்ந்தா நமக்கு நல்லது தானே, ஏன் செய்யலை? அப்போ இதனுடைய இந்த மனநிலைக்கு ஒரு மெட்டஃபரிக்கலாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கிளையில் உட்காந்து கிளையை வெட்டுவாங்கல்ல, அந்த கதை தான் இது.
உட்காந்துருக்க கிளைய அவங்களே வெட்டுறது.
நீ வெட்டுறியா நான் வெட்டுறேன்னா பார்ப்போம், யார் வேகமாக வெட்டுறோன்னு பார்த்துருவோம் அப்படின்னு வெட்டுறோம். ஆக மொத்தம் 2 விழப்போகுதுன்றது தான் உறுதி. இப்போ இந்த நீங்கள் சொன்ன உதாரணத்துக்கு வாங்க. இப்போ ரெண்டும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? வெட்டிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அவங்க வெட்டிக்கிறாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, ஊர் 2 பட்டா கூத்தாடி கொண்டாடணும், கூத்தாடி 2 பட்டா ஊருக்கே கொண்டாடணும். இப்போ
அந்த பழமொழியோட அப்படியே மாற்று வெர்ஷன்.
ஆமாம், வந்தவன் போனவன்லாம் பேசுவான். இப்போ வந்தவன் போனவன்லாம் நியாயம் பேசுவான்.
நிறைய பேர் ஆதரவு சொல்லியிருக்கு.
அதான் எதிர்ப்பு ஆதரவு அதெல்லாம் வரும். இப்போ நாம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ப்ரோக்ராமோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அதில் இருக்கிற மனநிலையை மட்டும் எடுத்துக்கிறோம். அது சரி தப்பு நமக்கு தேவையில்லாது, அது அவங்க வாழ்க்கை. அதுக்குள்ளே போனோம்னா அந்த அவங்களா நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் அதனுடைய வலியும் கஷ்டமும் நமக்கு புரியும். அந்த மனநிலையை எடுத்தால், இந்த மனநிலை இவங்கள்ட்ட இல்லை, இவங்க செலிபிரிட்டி இவங்கள்ட்ட இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம கணவன் மனைவி உறவில், அண்ணன் தம்பி உறவில், அண்ணன் தம்பி உறவில் இல்லையா, அண்ணன் வந்து நல்லா வந்துட்டார், தம்பியை வந்து நல்லா வர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலை. அது உழைச்சி வரணும், ஏன் நீ உழைச்சி வா அப்படின்னு சொல்கிறதுனுடைய இன்னொரு மனநிலை என்னென்னா, நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இல்லை பத்தியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அப்போ இங்கே இல்லையா? ஸோ இந்த ஜெர்மன் வார்த்தை மனநிலை வந்து எல்லா பக்கமும் இருக்குது. ரெண்டு பேர் அதை ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க பேசுனதுனால ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த மனநிலையை எடுத்து பேச முடியுது இப்போ நம்மளால்.
நம்ம கண்டென்ட்டா எடுத்து பேச முடியுது.
ஆமாம், இது பல பேருக்கு ஐயோ இந்த மனநிலை நம்மகிட்டே இருக்கு. குழந்தை கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுற பேரண்ட்ஸ்லாம் உண்டு. அதாவது சொல்லியிருப்பாங்க, ஒழுங்கா படி படிச்சிருக்க மாட்டான், ஒழுங்கா படி படிச்சிருக்க மாட்டான், ஃபெயில் ஆயிட்டான், அழுதுகிட்டு இருப்பான். சொன்னல படித்தாதானே அப்படின்னு உட்காந்துருக்கிறது இருக்குல்ல, அது அதை விட ஆக்சுவலாக பேரண்டிங்கில் கஷ்டப்படுறப்ப தான் வேணும் பக்கத்தில் பேரண்ட்ஸு.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கும்போது எதுக்குங்க, அவன் அவன் பார்த்துக்குவான், அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்குவான். இப்போ நான் சொன்னனே கேட்கலையே அப்படின்னு நியாயம் பேசலாம். சொன்னால் கேட்காது, அதுதான் குழந்தை கேட்காது. சொன்னால் கேட்டால் தான் பெரியவங்களாயிடுறாங்களே. சார் நான் ரிவர்ஸில் கேட்குறேன், பெரியவங்க எல்லாத்தையும் சொன்னால் கேட்டுடுறோமா? ஆஃபீஸில் சொன்னாங்க கேட்டோமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நமக்கு எவ்வளோ சொன்னாங்க கேட்டோமா? கேட்கலையே. அப்புறம் எதுக்கு குழந்தைங்கள போய் பேசுகிறோம்? அந்த ரெண்டு கேள்வியும் அவங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்கு ஒன்று புரியும். அந்த மாதிரி இன்னும் சில கேள்விகளை கேட்டேன் நான்.
ம்.
இன்னும் சில நான் அவங்க பர்சனல் விஷயங்களும் சிலது பேசினாங்க.
ம்.
அது அது கொஞ்சம் நாகரிகமாக இங்கே சொன்னால் புரியும் எல்லாருக்கும். அவர் உங்களை வந்து 10 தடவை சந்தோஷப்படுத்தினேன்னு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் 20 தடவை அல்லது 25 தடவை அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணல?
கேட்டீங்க.
அப்போ இங்கே இந்த மனநிலைக்கு பேர் என்ன? நீ என்னை எவ்வளவு மகிழ்வுபடுத்துறியோ அதை விட அதிகமாக உன்னை மகிழ்வுபடுத்தி நீ சந்தோஷப்படுறதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு எதிர் வார்த்தையாக அது இருக்கணும். போய் ஜெர்மன் லாங்குவேஜில் தேடினா இதுக்கும் ஏதாவது இருக்கும். அது மாதிரியான ஒரு மனநிலை. ஸோ இது எங்கேயோ யாருக்கிட்டேயோ இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், எல்லாரிடமும் இருக்குது. இதனுடைய ஆப்போசிட் வெர்ஷன் தான் என்னுடைய பார்வையில் மனித வாழ்க்கைக்கான அர்த்தம் நிறைந்த வாழ்க்கை. பாக்யராஜ் அவர்கள் நடத்தின அந்த பத்திரிகை, பாக்கியா பத்திரிகையில் சந்தோஷத்தில் மிகப்பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான்.
பாக்கியம்.
அது என்னங்க 3 செகண்ட் கேட்குறீங்க, மொத்தமாக எடுத்துங்க அப்படின்றதுக்கும், உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அடுத்து நீங்கள் எந்த படத்துலனாலும் என்னை கூப்பிடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அதுதான் இந்த மனநிலைக்கான தீர்வு.
இப்ப இவங்களுக்கு என்ன சொன்னீங்க சார் ஃபைனலா? இந்த இந்த கேள்விக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு பதில்.
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா அது வந்து ஒரு கொஞ்சம் ஷாக்கிங். அதாவது இப்படி இப்படி சரி, இது கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், இதை யார் அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருவோம்.
இந்த விஷயத்த இப்படி கேட்டிருக்கீங்க.
ஆனால் இப்படி நம்ம ஏன் யோசிக்கலன்றது அவங்களுக்கு ஒரு ஷாக்.
ஓகே.
ஏன்னா வெல் எஜுகேட்டட், நல்ல சேலரி வாங்குறாங்க, நல்ல வெல் செட்டில்டு. ஆனால் நம்ம வந்து சொல்கிற மாதிரி நீயும் நீ அதாவது நீ கஷ்டப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், நான் கஷ்டப்படுறத பார்த்து நீ சந்தோஷப்படுற. நான் அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டேன், ரைட்டு, இப்படியே வளர்றீங்க, உங்கள் குழந்தைக்கு இப்போ என்ன மனநிலையில் இருக்கும்? யாரை கஷ்டப்படுத்தினா நாம் சந்தோஷமாக இருக்கலான்றதுக்கு நீங்கள் தான் மாடல்ஸ்.
குழந்தைங்களுக்கு.
குழந்தை அதை ஆரம்பிக்கும், பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டை கஷ்டப்படுத்திட்டு அவனோட எதையாவது ஒரு டிஃபன் பாக்ஸோ எதையோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அவன் தேடிட்டு இருக்கும்போது பார்த்து சிரிச்சு ஹே ஹே ஹேன்னு சிரிச்சிட்டு இருக்கும். இப்படி நம்ம பார்க்குறது இல்லை குழந்தைங்கள. அந்த வீட்டில் போய் பாருங்கள், இந்த மனநிலை எங்கேயோ இருக்கும்.
கடைசியில டீச்சர்ஸ்ட்ட வந்து கேட்பாங்க, உங்கள்ட்ட தானே அதிக நேரம் என் குழந்தை இருக்கும்பாங்க. ஆனா அதோட விதை வீட்ல இருக்கு.
நம்ம வந்து எப்போவுமே 25 வருஷம் வளர்க்குற நாம் வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டோம். 2.5 மணி நேரமோ 3 மணி நேரமோ இருக்கிற டீச்சரை பொறுப்பாக்குவோம்.
நம்மளோட இயல்பு அது.
நம்ம இயல்பு எப்பவுமே, நமக்கு எப்பவுமே கதவு இடிச்சிருச்சு தான். நாம் போய் கதவுல இடிச்சுக்கிட்டோம்னு சொல்லவே மாட்டோம். கதவு இடிச்சிருச்சு, டீச்சர் சரியில்லை, வீட்டில் இருக்க டீச்சர் என்னன்னாங்க,
அப்படிங்கிற மாரி. சரி, இன்னொரு விஷயம் சார். இப்ப ஒருத்தரால ஒரு 2 வருஷம் இதே மனநிலையில எப்படி இருக்க முடியும்னு கேட்கிறேன். ஒருத்தவங்க கேட்க கேட்க நம்ம குடுக்காம இருக்க இருக்கங்கிற ஒரு அந்த ஸ்டேஜ் எப்படிப்பட்ட ஸ்டேஜ்?
இல்லை அப்படி இப்படி காலையில் எந்திரிச்சா இதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுன்றது இல்லை, அப்படி இருக்காது.
அது யாராச்சும் அப்ப கேட்கும்போது ட்ரிகர் ஆகும்.
இல்லை ஏதோ முதலே இல்லைன்னு சொல்லிட்டேனே அப்படின்றதுக்கே ஒரு வருஷம் போயிருக்கும். எனக்கு அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு மனநிலையும் பார்க்குறேன். அவன் தான் இல்லைன்னு இன்டைரக்டாக சொல்கிறானே, அது பின்னாடியே நம்ம ஏன் நிற்கிறோன்னா அங்கேயும் ஏதோ ஒரு வீம்பு மனநிலை ஒன்று இருக்குது. இல்லை, இன்றைக்கி வந்து டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. ஒரு ஆர்டிஸ்டிக்காக கூட அந்த ரெப்ரசன்டேஷன், அவங்க சொல்ல நினைக்கிற ரெப்ரசன்டேஷனை அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லிட முடியும். ஆனால் இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறது தான் நானே சொல்கிறேன் தப்புன்னு. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அதில் அது அந்த காதல் வயப்பட்டவங்களுக்கு அந்த பர்டிகுலர் 3 செகண்ட் அல்லது 30 செகண்ட் எவ்வளோ முக்கியன்றது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதனால் அது ரெண்டு மனநிலையுமே நான் சொல்கிறதும் சரி நீ சொல்கிறதும் சரின்னு. ஆனால் ரெண்டுத்துலேயும் ஒன்று நிச்சயம், இன்னொருத்தங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுமே இந்த வார்த்தையை சொல்லி ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டதுனால அவர் அப்படி இருக்காருன்றது உண்மைன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக்கில் எழுதின மனநிலை மட்டும் என்ன மனநிலை?
நியாயமானதா?
அப்போ நீ இப்போ கஷ்டப்படுறல்ல, நான் பார்த்து சந்தோஷப்படுறேன்லன்றது தான்.
இதுலேருந்து என்ன தெரியுது? ஹிட்லர் சாகலை, சாஃப்டா நமக்குள்ள ஏதோ ஒரு விதத்துல அவர் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாருங்கிற மாதிரிங்கிறது தான் இதோட சாராம்சம் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், 100%. ஒரு ஹிட்லர் தான் செத்துருக்காரு. சாஃப்ட் ஹிட்லர்ஸ் எல்லாம் உயிரோட பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
பல ஹிட்லர் ஏதோ ஒரு விதத்துல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஹிட்லர் ஆகாம இருங்க. நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.